பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எசாயா தீர்க்கதரிசி புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் நாற்பது, இறைவார்த்தை இருபத்தி ஒன்பது. அவர் சோர்வுற்றவருக்கு வலிமை அளிக்கின்றார், வலிமை இழந்தவரிடம் ஊக்கம் பெருக செய்கின்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த நாளிலே நம்மோடு கூட இருந்து நம்மை ஆசீர்வதித்துக் கொண்டிருக்கின்றார். எனவே வல்லமை பெற்ற பிள்ளைகளாய் அவருக்கு நன்றி செலுத்துவோம். ஒவ்வொரு நாளும் நம்முடைய உள்ளத்தின் ஆழத்தில் இருந்து அவருக்கு நன்றி செலுத்தி நன்றி பலிகள் ஏறெடுத்து துதித்து ஆராதிக்கக்கூடிய வேளையிலே நமக்குள் ஒரு பலன் கிடைக்கின்றது. எனவேதான் இந்த நாளிலே உங்களையும் என்னையும் பார்த்து சொல்லுகின்றார், என் மகனே மகளே, நீ சோர்ந்து போய் இருக்கின்றாயோ? ஏன் உனக்கு சோர்வு வருகின்றது? அந்த சோர்வுகளில் இருந்து நான் உனக்கு பலத்தை தருவேன் என்று வாக்கு கொடுக்கின்றார். நீ பலத்தோடு இருக்க வேண்டும் என்பதற்காகவே அந்த கெத்செமனி தோட்டத்திலே நான் சோர்வு உற்றேன். நீ வல்லமையோடு இருக்க வேண்டும் என்பதற்காக என்னுடைய ரத்தம் எல்லாவற்றையும் அந்த கெத்செமனி தோட்டத்தில் சிந்தி உனக்காக மன்றாடினேன். நீ இந்த நாளிலே சோர்வுற்று இருக்கக்கூடாது என்று ஆண்டவரே வாக்கு கொடுக்கின்றார். அன்பார்ந்தவர்களே, இந்த நாட்களிலே நான் உபவாசம் இருந்து ஜெபித்துக் கொண்டு இருக்கின்றோம். நாம் ஒவ்வொரு நாளும் உபவாசம் இருந்து ஜெபிக்கும் பொழுது நமது உடலிலே பலவீனம் வருகின்றது, நமது உடலிலே சோர்வு வருகின்றது. ஏனென்றால் இந்த உடலுக்கு உணவு தேவைப்படுகின்றது. ஆனால் நாம் உணவை ஒதுக்கி அந்த உணவுக்குள்ள பணத்தை நம்முடைய கையில் வைத்து கொண்டு அவற்றை மற்றவர்களுக்காக கொடுக்கக்கூடிய வேளையிலே, ஏழை எளிய மக்களுக்கு கொடுக்கக்கூடிய வேளையிலே உங்களுக்குள் ஒரு சந்தோஷம் வருகின்றது, உங்களுக்குள் ஒரு மகிழ்ச்சி வருகின்றது. எனவே சோர்வு வரக்கூடிய வேளையிலே ஆண்டவர் உங்களுக்கு உற்சாகத்தை கொடுப்பார். ஆண்டவர் உங்களுக்கு வலிமையும் பலத்தையும் தருகின்றார். அதை நாம் அறிந்து புரிந்து இருக்க வேண்டும். பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாற்பது நாட்கள் உபவாசம் இருந்து ஜெபித்தார். பாருங்கள், நாற்பது நாட்கள் உபவாசம் இருந்து ஜெபித்த பிறகு அவர் பசியுற்றார். அவர் மிகவும் சோர்ந்து போய் இருந்தார், பலவீனத்தோடு இருந்தார். அந்த நேரத்தில் தான் சாத்தான் அந்த தருணத்தை பயன்படுத்தி கொண்டு அவரிடம் வந்து பேசுகின்றான். இந்த கல்லை அப்பமாக்கி உண்ணும், இந்த அதிகாரங்களை உனக்கு தருகின்றேன், இந்த எல்லாவற்றையும் நீர் பாரும், எல்லாவற்றிற்கும் நான் அதிபதியாக இருக்கிறேன் என்றெல்லாம் அவன் அவரை எப்படியாவது கன்வீன்ஸ் பண்ணிவிட பண்ணிவிட வேண்டும் என்று சொல்லி அவரோடு பேசிக்கொண்டு இருந்தான். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அக்கடவுளுடைய வார்த்தையை மட்டுமே சொல்லி அவரோடு உறவாடினார். எனவேதான் சாத்தானால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை மேற்கொள்ள முடியவில்லை. அதன் பிறகு வான தூதர்கள் வந்து அவருக்கு உதவி செய்தார்கள். அதே போல் எலியா தீர்க்கதரிசி அந்த நாளிலே அவர் பாலை நிலத்தில் நடந்து சென்றார். அந்த அரசிக்கு பயந்து நடந்து சென்ற பொழுது சோர்வுற்று களைப்புற்று இருந்தார். அப்பொழுது காகத்தை கொண்டு ஆண்டவர் அவருக்கு உணவு கொடுத்தார். மோயிசன் நாற்பது நாட்கள் உபவாசம் இருந்து மலை மீதில மீதிலே இருந்து தந்தையோடு பேசிக்கொண்டு இருந்தார். அவர் சோர்வோடு இருந்தார். ஆனால் தந்தையின் முகத்தை பார்க்கும் பொழுது அவர் ஒளி பெற்றவராக வல்லமை பெற்றவராக இருந்தார். எனவே இந்த நாளிலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை உற்று கவனியுங்கள். அவருடைய திருமுகத்தை நாடுங்கள். அவர் உங்களுக்கு வல்லமையும் பலத்தையும் கொடுப்பார். அதை விட்டுவிட்டு நான் உபவாசம் இருந்து ஜெபிக்கிறேன் என்று தார தம்பட்டம் அடித்துவிட்டு நான் சோர்வுடன் இருக்கின்றேன், பலவீனத்தோடு இருக்கிறேன் என்று படுத்து படுத்து தூங்கினீர்கள் என்றால் உங்களுக்கு நோய்தான் வரும். நீங்கள் உபவாசம் இருக்கக்கூடிய நேரத்தையும் கூட ஆண்டவருக்காக ஒதுக்குங்கள். ஆண்டவருடைய சமூகத்தில் இருந்து இரண்டு மூன்று ஜெபமாலை சொல்லுங்கள். சாதாரணமாக ஜெபிப்பதை விட உங்களுடைய ஜெப நேரத்தை அதிகரியுங்கள். அதிகரிக்க அதிகரிக்க சோர்வுற்று போய் இருக்கக்கூடிய உங்களுக்கு ஆண்டவர் பலத்தை கொடுப்பார். அவர் எவ்வாறு பலத்தை கொடுப்பார் தெரியுமா? எசாயா தீர்க்கதரிசி புத்தகம் நாற்பதாவது அதிகாரம் முப்பத்தி ஒன்றாவது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது. ஆண்டவர் மீது நம்பிக்கை வைத்திருப்பவர்கள் புதிய ஆற்றல் பெறுவார்கள். கழுகு போல் இறக்கையை விரித்து உயரே செல்வார்கள். ஓடுவர் களைப்படையார், நடந்து செல்வர் சோர்வடையார் என்று சொல்லப்பட்டு இருக்கின்றது. பாருங்கள் அன்பார்ந்தவர்களே, ஆண்டவராகிய கடவுள் இஸ்ரவேல் மக்களை எகிப்திலிருந்து அழைத்து பாலும் தேனும் நிறைந்த கானான் தேசத்திற்கு கொண்டு போய் சேர்த்தார். ஒரு பழைய இடத்திலிருந்து ஒரு புதிய இடத்தை அவருக்கு கொடுத்தார். அதே போல் இந்த நாளிலே உபவாசம் இருந்து சோர்வுற்று இருக்கிறீர்களாம்? ஆண்டவர் உங்களுடைய பழைய சிந்தைகளை அழித்துவிட்டு புதிய ஆற்றலையும் வல்லமையும் தர சித்தமாய் இருக்கின்றார். கல்வாரி நாதரை சிக்கன பிடித்துக் கொள்ளுங்கள். அடிக்கடி அந்த சிலுவை பாடை நீங்கள் தியானியுங்கள். ஜெபிப்பதற்கு முன்பாக அந்த சிலுவையை கண் முன்பாக வைத்து அந்த கல்வாரி சிலுவையை உற்று நோக்கி நீங்கள் ஜெபியுங்கள். ஆண்டவர் உங்களோடு கடந்து வருவார். பாருங்கள், எரேமியா இருபதாவது அதிகாரம் பதினொன்றாவது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது. ஆண்டவர் வலிமை வாய்ந்த போர் வீரரை போல என்னோடு இருக்கிறார் என்று அவர் சொன்னார். இந்த நாளிலே நீங்கள் சோர்வுற்று இருக்கிறீர்களா? பலவீனத்தோடு இருக்கிறீர்களா? ஆற்றல் குன்று போய் இருக்கிறீர்களா? ஆண்டவர் ஒரு போர் வீரரை போல, வலிமை வாய்ந்த வீரரை போல உங்களோடு கூட இருக்கின்றார். எனவே ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிக்கக்கூடிய தெய்வமாய் இருக்கின்றார். பாருங்கள், ஒரு முறை பேதுரு அப்படியே ஒரு கோயில் பக்கத்தில் நடந்து சென்று கொண்டு இருக்கின்றார், எருசலேம் தேலா தேவாலயத்தின் பக்கத்தில். அப்பொழுது அங்கு பிச்சை எடுத்து கொண்டிருந்த ஒரு நபர், நடக்க முடியாத ஒரு நபர் பேதுருவிடம் ஏதாவது கிடைக்குமா என்று பிச்சை கேட்கின்றார். அப்பொழுது அங்கு ஒரு அற்புதத்தை செய்கிறார். பாருங்கள் எப்படிப்பட்ட அற்புதம் என்று. திருத்துதர் பணிகள் மூன்றாவது அதிகாரம் ஆறாவது இறை வார்த்தை. பேதுரு அவரிடம், வெள்ளியும் பொன்னும் என்னிடம் இல்லை, என்னிடம் உள்ளதை நான் உனக்கு தருகின்றேன், நாசரேத்து இயேசு கிறிஸ்துவின் பெயரால் எழுந்து நட என்று சொன்னார். அந்த நேரத்திலே அங்கு ஒரு அற்புதம் நடந்தது. சோர்வுற்று பலவீனத்தோடு எழுந்து நடக்க முடியாமல் பிச்சை எடுத்து கொண்டிருந்த நபருடைய வாழ்க்கையிலே ஒரு புதிய ஆற்றலை கொடுத்தார். அவருடைய சோர்வில் இருந்து பலத்தை கொடுத்து இயேசுவின் பெயரினால் எழுந்து நடக்க செய்தார். எனவே எல்லாம் வல்லவரிடம் இந்த நாளில் திரும்பி வாருங்கள், திருந்தி வாருங்கள், பாவ சங்கீர்த்தனம் செய்யுங்கள், உங்களை மாற்றிக்கொள்ளுங்கள், உங்களுடைய செயலை மாற்றிக்கொள்ளுங்கள், சிந்தைகளை மாற்றிக்கொள்ளுங்கள், நடத்தைகளை மாற்றிக்கொள்ளுங்கள். ஆண்டவர் ஒரு நாளும் உங்களை விட்டு வழிவிலக போக மாட்டார். எனவே இந்த நாளிலே நற்கருணை நாதரிடம் ஜெபிப்போம். நாம் சோர்வுற்று போய் இருக்கிறோம் என்றால் பலத்தை கேட்டு ஜெபிப்போம். வல்லமையோடு இருக்கிறோம் என்றால் அவருடைய வார்த்தையை அறிவிக்கக்கூடிய ஆற்றலையும் வல்லமையும் கேட்போம். இப்பொழுது சில மணித்துளைகள் கண்களை மூடி அவரை நோக்கி மன்றாடுவோமா? நாம் ஜெபிக்கலாம். எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த காலை பொழுதிற்காகவும் புதிய நாளுக்காகவும் உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கின்றோம். அதிசயங்களையும் அற்புதங்களையும் செய்யக்கூடிய அன்பு நேசரே, உமது பிள்ளைகளாகிய நாங்கள் உமனை தேடி வந்திருக்கிறோம். அப்பா, நீர் எங்களோடு இருக்கின்றீர், நீர் எங்களோடு தங்குகின்றீர். வலிமை வாய்ந்த ஒரு போர் வீரரை போல் எங்களுக்கு பாதுகாப்பாய் இருக்கின்றீர். அதை நாங்கள் விசுவசிக்கின்றோம். ஆனாலும் இந்த நாட்களிலே நாங்கள் சோர்வுற்று போய் இருக்கின்றோம், சோர்ந்த உள்ளத்தோடு வந்திருக்கின்றோம். தகப்பனே, நீர் எங்களை ஏற்றுக்கொள்வீராக. இந்த நாளில் வாக்கு கொடுத்தீரே, சோர்வுற்றவர்களுக்கு வலிமை அளிக்கிறார், வலிமை இழந்தவரிடம் ஊக்கம் பெருக செய்கிறார் என்று சொல்லி எங்களுக்கு வலிமையை தாரும் ஆண்டவரே, ஊக்கத்தை தாரும் ஆண்டவரே, இழந்து போன ஆசீர்வாதங்களையும் சமாதானத்தையும் திரும்ப தாரும் ஆண்டவரே. உமது பெயரினால் எப்பொழுதும் செபிக்கக்கூடிய பிள்ளைகளாய் மாற வேண்டும். எல்லாம் வல்லவராய் இருக்கக்கூடிய உம்மிடம் திரும்பி திருந்தி வந்திருக்கிறோம் அப்பா. எங்களை ஏற்றுக்கொள்ளும், உமது கல்வாரி இரத்தத்தினால் எங்களை தூய்மைப்படுத்தும். ஒவ்வொரு நாளும் தகப்பனே உமது திருமுகத்தை பார்க்கக்கூடிய பிள்ளைகளாய் மாற வேண்டும். வாழ்நாட்களை கூட்டி கொடும் தகப்பனே, நோய்களிலிருந்து விடுதலை தருவீராக. இந்த அருமையான காலை பொழுதிலே நீர் எங்களுடைய ஜெபங்களை கேட்டதற்காக உமக்கு நன்றி. ஜெபங்களை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் பாதுகாவலராம் புனித சூசையப்பர் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமீன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். அன்பார்ந்தவர்களே, சோர்வுற்று இருக்கிறீர்களா? ஆண்டவர் இந்த நாளில் பலத்தை தருவார். இப்பொழுது அது அவர் தரும் ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்வோம். எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.